July 2025 மிதுன ராசி நேயர்களுக்கு பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு மிருகசீரிஷம் 3 4 பாதங்கள், புனர்பூசம் 4 பாதங்கள், திருவாதிரை 4 பாதங்களை கொண்டது இந்த மிதுன ராசி. இந்த ராசிக்கு அதிபதி புதகிரகமாகும். இந்த மாதத்தில் 1ஆம் இடத்தில் குரு இருப்பதால் நல்ல புகழை பெறலாம். மேலும் புதன் 2ஆம் இடத்திலும் 1ஆம் இடத்திலும் மாற்றி மாற்றி வருவதால் அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியமும் தனப்பிராப்தியும் குடும்பத்தில் சந்தோஷமும் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையும் ஏற்படும். அடுத்ததாக செவ்வாய் கிரகம் 3ஆம் இடத்தில் இருப்பதால் பூமி லாபம் என்று சொல்லக்கூடிய வீடு வாங்கும் யோகம் ஏற்படும். சனி கிரகம் 9ஆம் இடத்தில் இருக்கும்போது நல்ல ஒரு இந்த மிதுனாசியங்களுக்கு சனி யோகாதிபதியாக இருப்பதால் நல்ல பாக்கியங்களையும் அடையும் தன்மை ஏற்படும். திடீர் பணவரவு ஏற்படும். ஆகவே இந்த ராசிக்காரர்கள் சூரியனையும் கேதுவையும் சுக்கிர கிரகத்தையும் வழிபட வேண்டும். சூரியனுக்கு சிவ பெருமானையும், கேதுக்கு மகாகணபதியும், சுக்கிரனுக்கு மகாலட்சுமியும் பிரார்த்தனை செய்தால் இவர்கள் ஆரோக்கியமாக இருப்பார்கள், நன்றாக இருப்பார்கள்.